ஒளிரும் தீப ஒளியில் துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகட்டும். ஒளியின் சிறப்பை உணர்த்தும் விழா தீபாவளி. தீபங்களின் வரிசை என்பதே தீபாவளி எனப்படுகிறது. கிருஷ்ணன் நரகாசுரனை அழித்த நாளே தீப ஒளி திருநாளாம் தீபாவளியாக கொண்டாடுகிறோம். ராவணனை வென்று ராமர் அயோத்தி திரும்புவதை மக்கள் விளக்கேற்றி வரவேற்ற நாளே தீபாவளி என வட மாநிலங்களில் கொண்டாடுகின்றனர். இன்று சிவபெருமான் உலகிலுள்ள நீர்நிலை அனைத்திற்குமே கங்கையின் புனிதத்தை வழங்குகிறார் என்பது ஐதீகம். இதனால்தான் இன்று காலையில் நீராடுவதை கங்கா ஸ்நானம் என்று சொல்கிறார்கள். கங்கா ஸ்நானம் செய்ய, அதாவது நீராட நல்ல நேரம் அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. அன்னபூரணியை வழிபட்டு புத்தாடை அணிவது சிறப்பு. குபேர பூஜை, மகாலட்சுமியை வழிபட செல்வம் வீட்டில் தங்கும். இன்று வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவோம், மகாலட்சுமி அருளை பெறுவோம்.